வல்லமையும் மகத்துவமான சத்தத்தை உடைய எங்கள் பரம தகப்பனின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவமானது. இது தாவீதின் சங்கீதம். நாம் இங்கு கர்த்தரின் சத்தத்தின் ஆற்றல் ஒவ்வொன்றையும் தியானிக்கலாம். கர்த்தரின் துணை கொண்டு மோசே இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி கானான் தேசத்தை நோக்கி வழி நடத்துகையில் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளையும் நியமங்களையும் கைக்கொண்டால் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். அதே போல் மலை அடிவாரத்தில் இஸ்ரவேலர் கூடியிருக்கும் பொழுதும் அக்கினி நடுவிலிருந்து கர்த்தர் பேசின வார்த்தைகளை வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டார்கள். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, மகத்துவம் உள்ளது, வனாந்தரத்தை அதிர பண்ணும், இடி முழக்கம் போன்றது, பெண் மான்களை ஈனும்படி செய்யும். இது கெம்பீர சத்தம், மெல்லிய சத்தம், தண்ணீர்களின் தண்ணீர்களின் தொனிக்கும் என்று என்றவைகளை தாவீது தமது சங்கீதத்தில் கூறியிருக்கிறார். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது. அதன் சத்தத்தை நாம் கேட்கிறோம். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது, இன்ன இடத்திற்கு போகிறது என்று நமக்கு தெரியாது. அதுபோல்தான் கர்த்தருடைய சத்தம் வானத்திலிருந்து வரும், எத்திசையிலிருந்து வரும் என்று சொல்ல முடியாது. கர்த்தரானவர் மரியாளிடம், எலிசபெத்திடம், மேய்ப்பர்களிடம் தேவ தூதர்களின் சத்தம் மூலமாக பேசினார் என்று லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் காணலாம். பேதுரு, யாக்கோபு, இயேசு மறுரூப மலையில் பேசி கொண்டிருக்கும் பொழுது மேகத்திலிருந்து கர்த்தருடைய சத்தம் உண்டாயிற்று. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்ற சத்தம் கேட்டது. இப்படியாக கர்த்தருடைய சத்தம் அவர் பிள்ளைகளுக்கு இடைப்பட்டது. கர்த்தருடைய சத்தம் இடி முழக்கம் போன்றது. அதிகமான மழை பொழியும் போது நாம் மின்னலை கண்டு இடி சத்தத்தை கேட்போம். இடி விழும்பொழுது எப்பேற்பட்ட சத்தம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆகவேதான் தாவீது என்ன சொல்கிறார் என்றால், கர்த்தருடைய சத்தம் வல்லமையுடையது, மகத்துவமானது, இடி முழக்கம் போன்றது என்றெல்லாம் கூறியிருக்கிறார். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது உமது மெல்லிய சத்தத்தை கேட்க கிருபை செய்திருக்கிறீர் ஐயா. உம்முடைய சத்தம் கம்பீரமுடையது, வல்லமையுடையது, மகத்துவம் உடையது என்பதையும் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சுவாமி. இப்படிப்பட்ட சத்தங்களை நாங்கள் கேட்டு உமக்கு பிரியமான வழியில் நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி புரியும் சுவாமி. இரட்சகரின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஆமேன்.